ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சந்தையில் காய்கறி வாங்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி வீட்டில் கொஞ்சம் காய்கறி இருக்குது, கொஞ்சம் தான் வாங்குகிறேன்.
இன்னும் காசு கீசு கிடந்த பத்தியம்மா.
புடலங்காய் மட்டும் கொடுங்க. புடலங்காய் ம் போதும். இந்த கவரை பிடிங்க, கவரில் போட்டுக்கிறேன். பார்த்து அவ்வளோதான். இருபது ரூபா கொடுத்துட்டேன்.
ரெண்டு வாரிங்க முதல்ல.
ரெண்டு பொருள் வாங்கிக்கிட்டேன், கேரட்டும் புடலங்காயும். எனக்கு கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ கொடுங்க. இந்த கவரில் கொடுங்க. அவ்வளோதான். அவர் கத்திரிக்காய் மட்டும்தான்.
கவரில் போட்டு விடுண்ணா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஒரு கிலோ ஐம்பது ரூபா. இந்தாங்க. ம் இந்தாங்க.
சரி கொடு, பத்து ரூபா கொடு. அப்போ இன்னும் ஒரு கட்டு புதினா கொடு.
இந்தாப்பா, கொத்தமல்லியும் புதினாவும் பத்து ரூபாய்க்கு.
கருவேப்பிலையாவது சேர்த்து வச்சுருந்துருக்கணும். எம்மா ஒன்று வச்சுட்டு இது மாதிரி பண்ணுறேன் நீ. கொடு, என்ன கருவேப்பிலை கொடு.
சில்லறை கொடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு வந்து கிலோ நூற்றி பத்து ரூபா. ஒரு ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூமும் வாங்கியிருக்கேன்.
கிலோ நூறுரூவா அது.
அறநூறு தான் இருந்தது, எழுபது ரூபா போடுறேன்.
சரி, அறுபது ரூபா கொடுங்க. முந்நூற்றி அறுபது ரூபா கொடுங்க.
இந்தாங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா எடுத்துக்கோங்க.
நல்ல பழமாக கொடுங்க.
அவ்வளோ கிடைக்காதுண்ணா.
வரும், நான் எடுத்துக்கண்ணே. பத்து ரூபா தான் நான் ஐனே.
இப்போ ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறேன். அதுக்கு தான் நான் இடம் அதிகமாக வரும்னு சொன்னேன். ஒரு கிலோ போட்டுருவோம்ல அதுக்கு. இப்போ அதுலேயும் பத்து குறைக்கல இல்லையா? கம்மியாக இருந்துன்னா கொடுக்க போகிறோம்.
அரை கிலோ போடுறீங்களா?
ஐம்பது ரூபாய்க்கு போதும்.
ஐம்பது ரூபாய்க்கு என்ன கிடையாது.
அந்த பிஞ்சு எடுத்துருங்க.
எது பிஞ்சு?
அது அது
எதுவுமே பிஞ்சு கிடையாது, எல்லாமே பழம்தான். மேடம் அரை கிலோ வந்துடும். இன்னும் ஒன்று போட்டால் எண்பது ரூபா.
வேணாம் வேணாம், அவ்வளோ செலவாகாது.
இன்னும் பத்து ரூபா கொடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீப்பு வந்து இருபது ரூபா. எங்கேருந்து கொண்டு வரீங்க?
நெய்வேலி.
நெய்வேலியில் எங்கே?
நெய்வேலி முப்பதாம் பிளாக். நெய்வே நெய்வேலி முப்பதாம் பிளாக் டவுன்.
ஃபோர் பிளாக்கா? முப்பதாம் பிளாக்லேருந்து எடுத்துட்டு வரீங்களா? சரி சரி, ஓகே. இது இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் வந்து முப்பதாம் பிளாக்ல, டவுன்ஷிப் தேர்ட்டி பிளாக்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. ஓகே.